ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் கோயில் வரலாறு புராணப் பின்னணி ஓர் ஆய்வு. தர்மவர்மா பற்றிய குறிப்பு தசாத்தியாயியில் இருக்கிறதே ஒழிய சதாத்தியாயியில் இல்லை. இம்மன்னன் பெயர் கூட அதில் இடம்பெறவில்லை. திருவரங்கத்தருகில் உள்ள திருவானைக்கோயில், அதன் புராணம் திருவானைக்கோயில் புராணம். இதிலும் விபீஷணன் ராமனிடத்தில் அரங்க விமானத்தை பெற்று தன் நாட்டிற்கு போகும் காலை மாலை நேரத்தில் காவிரி மணலில் வைத்தான். அவன் அதை எடுக்க முடியாமல் கலங்கும்போது தன்னிடம் அவனுக்குள்ள பக்தியையும் தான் திருவரங்கத்தில் இருக்கப் போவதையும் அரங்கன் விபீஷணனின் கனவில் சொல்லுவார் என்று இருக்கிறதே அன்றி தர்மவர்மா பற்றிய குறிப்பு ஏதுமில்லை. தசாத்தியாயி, ஸ்ரீரங்க பிரம்ம வித்தை போன்றவைகளில் இவரை பற்றிய குறிப்பு இருக்கிறதே ஒழிய பாகவதங்களில் இவனை பற்றிய குறிப்பு ஏதும் கிடைக்கவில்லை. வால்மீகி ராமாயணத்தில் இவரை பற்றிய குறிப்பு இருக்க ராம காதையை தமிழில் பாடிய கம்பநாட்டாழ்வார் இவனை பற்றி குறிப்பிடவில்லை. அபிதான சிந்தாமணியில் தர் இதனின்று நாம் அறிவது திருவரங்கத்தில் கோயில் கொண்டுள்ள அரங்கநாதரை பற்றிய செய்திகள் பலவாறு பேசப்பெற்றுள்ளன. இக்ஷுவாகு குலதனம் என்னும் நூலும் தர்மவர்மா என்ற அரசன் அரங்கனுக்கு முதலில் கோயில் எடுத்து வழிபட்டதாக கூறுகின்றது. இந்த தர்மவர்மா எந்த தேசத்தவன், எப்பொழுது இருந்தான் என்று உறுதியாக தெளிவாக்கப்படவில்லை. பாகவதம் பிரிய விரதனை பற்றி பேசுகின்றது. ஆனால் அவனோ திருவரங்கநாதனுக்கு கோயில் எடுத்து வழிபட்டதாக தெரியவில்லை. திருவரங்கத்தில் அமைந்துள்ள கிடந்த கோலப் பெருமாள் வடிவம் இராமாயணப் போரெல்லாம் முடிந்த பின்னர் ராமன் முடிபுனைந்த நாளில் நன்றிக்கடன் கழித்தார் பொருட்டு பலருக்கு பல கொடுத்த காலத்து விபீஷணன் இக்ஷுவாகு குலதனமாகிய அரங்கனை கொண்டு வந்ததாகவும் அவர் காவிரி தீர்த்தத்தில் நீராட வைத்து சென்றதாகவும் அது அவரால் பெயர்த்தெடுக்க ஒண்ணாதவாறு வேரூன்றி விட்டதாகவும் புராண வரலாறு கூறுகின்றது. வால்மீகி ராமாயணத்தில் உத்தரகாண்டத்தில் விபீஷணன் ராமன் குலபூசையை பெற்று வந்தான் என்ற செய்தி கூறப்பட்டுள்ளது. குலபூசை என்பதால் குலத்தவரால் பூசிக்க பெற்ற திருமால் வடிவம் என்று என்ன இடம் தருகிறது. கம்பராமாயணத்தில் விபீஷணனுக்கு ராமன் பரிசு பொருளாக ஸ்ரீரங்கநாதனை தந்ததாகவோ அன்றி விபீஷணன் வேண்டி பெற்றதாகவோ குறிப்பில்லை. ஆனால் குலமுறை கிளத்து படலத்தில் விஸ்வாமித்ர முனிவர் சனகனுக்கு ராமனை அறிமுகம் செய்யும்போது ராமனுடைய குலவரலாறு கூறுகின்றார். அப்படி சொல்லும்போது, பிணியரங்கவினை அகலப் பெருங்காலம் தவம் பேணி மணியரங்கு நெடிமுடியாய் மலரயனே வழிபட்ட பனி அரங்கப் பெரும்பாயர் பரஞ்சுடரை யாம் காண அணி அரங்கம் தந்தானை அறியாதார் அறியாதார் என்று கூறுகின்றார். அணியரங்கத்து திருமால் இடம்பெற காரணமாக இருந்தவன் ராமன் குலத்து ஒருவனே அன்றி விபீஷணன் என்ற குறிப்பு இல்லை. மலரையன் வழிபட்டிருந்த அத்திருமால் உருவச்சிலை அயோத்தியிலிருந்து திருவரங்கம் வருவதற்கு காரணமானவன் யாவன் என்று அப்பாடல் கொண்டு ஊகிக்க முடியவில்லை. அங்கே அணியரங்கம் தந்தானை அறியாதார் அறியாதாரே என்று கூறுவது கொண்டு விபீஷணனுக்கு வேறாக ராமன் குலத்தவருள் ஒருவன் கொணர்ந்திருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. வால்மீகி ராமாயணத்தை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது விபீஷணன் குலபூசையை கொண்டு சென்றான் என்றால் அவன் இலங்கைக்கு கொண்டு சென்றிருக்க வேண்டுமே அன்றி அது ஆற்றிடை குறையாகிய அரங்கத்தில் இடம்பெற வாய்ப்பில்லை. விபீஷணன் ராமனிடம் கேட்டு பெற்றான் என்றாலும் அது பொருத்தமாக படவில்லை. காரணம், விபீஷணன் ராமனிடம் அடைக்கலம் புகுந்த காலத்து அவனுக்கு ராமன் இலங்கை செல்வம் நின்னதே தந்தேன் என்று கூறிய பொழுது அவன் இளையவர் கழித்த மௌலி என்னையும் கவித்தி என்று திருவடி பேற்றை பரம்பொருள் பேறு என்று உணர்ந்து கேட்டவன் குலத்தவர் வழிபட்டிருந்த சிலையை தனக்கு தருமாறு வேண்டியோ அன்றி ராமன் தரத்தான் பெற்றமையோ எனின் அது பொருள்படவில்லை. ராமன் தானே கொடுத்தது என்றால் குலதனத்தை கொடுப்பதற்கு அவனுக்கு உரிமையில்லை. அது மலரையன் வழிபட இருந்தது. பின் இக்ஷுவாகுவால் வேண்டப்பெற்று அயோத்திக்கு வந்தது. அது விபீஷணனால் கேட்கப்பெற்றோ அன்றி ராமனால் கொடுக்கப்பெற்றோ அயோத்தியினின்றும் போந்ததேல் அதனை அன்று பெற்று சென்றவனுக்கு உறுதியாகி அவன் வாழுமிடம் சென்றிருக்க வேண்டும். அதற்கு மாறாக காவிரி நடுவுள் அது இடம்பெற காரணமில்லை.
அடுத்து ராமன் விபீஷணனுக்கு தான் விரும்பிய வண்ணம் தம் குலத்தவர் வழிபட்ட சிலையை தந்ததாக வைத்துக்கொண்டு அவன் எடுத்துச் செல்லுங்கால் காவிரி நடுவு வைத்து நீராடி வந்து காணும்போது அதனை சத்தியவிரதன் என்னும் திராவிட தேசாதிபதியான ராஜரிஷியும் உறையூரை தலைநகராக கொண்டு ஆண்டவன் மற்றொரு ரிஷியும் காவிரியில் தவம் செய்து கொண்டிருக்கும் காலை விபீஷணனால் கொணரப்பெற்று வந்த அரங்க விமானத்தில் பெரும் தெய்வ மனத்தால் மனம் பற்றி அவர்கள் அச்சிலை இருக்கும் இடத்திற்கு காந்தம் இரும்பை வலிப்பது போலச் சென்று கண்டு அரங்க விமானம் ஆற்றின் நடுவில் தனித்து பேணுவாரற்று இருப்பது கண்டு கண்ணீரும் கம்பலையுமாய் வழிபட்டு நிற்ப ஆண்டு வீடணன் போந்து அவர் தம் பக்தி பெருக்கையும் விட்டகலா பண்பையும் நோக்கி தான் அவ்வாறில்லாமல் அகன்ற சிறுமையையும் நினைந்து கணமும் பிரியாது அன்பொழுக வழிபடும் அவருக்கே அவ்விமானம் உரித்தென்று விட்டுச் சென்றான் என்றும் அச்சத்தியவிரதனும் அவனுடன் துணை நின்ற மற்றொரு ரிஷியும் இணைந்து திருமாலுக்கு இருந்த இடத்திலேயே கோயில் எடுத்து வழிபட்டனர் என்றும் தெரிகிறது. இவ்வரலாற்றில் ஒரு நுட்பம் விளங்குகிறது. திருமால் வடிவத்தை பிரமன் வழிபட்டிருந்தான். இக்ஷுவாகு அதன் பெருமையை உணர்ந்து அதனை தன் குல முதலாக்கினான். இராமனும் விபீஷணனுக்கு அன்புடன் அதை வழிபடக் கொடுத்தான். விபீஷணன் அதை கொண்டு இலங்கை சென்றிருந்தால் அது மீண்டும் பிரம குலதனமாகுமே அன்றி இக்ஷுவாகு குலதனமாகாது. பிரமன் வழிபட்டதை பிரம குலத்தவரே பெற்றுக்கொண்டதாகிவிடும். இது கொடுத்த பிரமனுக்கு கொடை சிறப்பாகாது. அதனால் விபீஷணன் வழி இலங்கை புகாது காவிரி நடுவில் தங்கியதால் ஒரு பொருள் உண்டு. சூரிய குலமரபில் வந்த ஒருவனே இக்ஷுவாகு. அவனுக்கு அவன் கொடுத்தது கொடைப்பொருளாய் இருக்க வேண்டுமே அன்றி கொடைப்பொருள் மீண்டும் பெரும் பொருளாதல் கூடாது. அதனால் திருமாலே திருவுள்ளம் கொண்டு அயன் குலத்துக்கு வரும் சிறுமை போக்கவும் இக்ஷுவாகு குலத்திற்கு ஒரு பெருமை சேர்க்கவும் ஆதித்தன் குலத்தவருள் ஒருவரான சத்யவிரதன் என்னும் தென்னாட்டு அரசன் பிரதிஷ்டை செய்து வழிபடுதற்கு வாய்ப்பாகி இருந்த சிறப்பு நோக்கத்தக்கது. இவற்றால் திருவரங்கத்தில் இடம் கொண்ட அரங்கனுக்கு முதன் முதலில் கோயிலெடுத்து வழிபட்டவன் சத்யவிரதன் என்பதும் முதல் சுற்றை தர்மவர்மா பின்னர் அமைத்தான் என்று கொள்வதும் ஏற்புடையதாகும். இக்ஷுவாகுவின் வம்சத்தினர் சோழர்கள் என்பதை உறுதிப்படுத்தும் வண்ணம் வசிஷ்டர் இக்ஷுவாகுவை நோக்கிக் கூறும் தசாத்தியாயினும் விபீஷணனால் கொண்டு செல்லும் விமானம் காவிரி தீரத்தில் உள்ள சந்திர புஷ்கரணியை அடையும். அங்கு உம்முடைய வம்சத்தினராகிய சோழ அரசர்களால் ஆராதிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது.
சத்யவிரதன் என்னும் திராவிட தேச மன்னனை பற்றி அபிதான சிந்தாமணி குறிக்கும்போது இவன் விஷ்ணுவின் பக்தியால் ஒரு பிரளயத்தில் தவறி மறுபிரளயத்தில் மனு ஆனவன், இவன் திராவிட தேசாதிபதி என்று குறிக்கிறது. கருணாமிர்த சாகரம் என்ற நூலில் திராவிட தேசாதிபதியான சத்யவிரதனை பற்றி குறிப்பிட்டு இவன் திருமாலிடத்தில் அன்பு கொண்டவன் என்றும் பெரு வெள்ளப்பெருக்கிலிருந்து தப்பும்படியாக கப்பலேறி சென்றான் என்றும் இவன் பொதிகை மலையில் தவம் மேற்கொண்டான் என்றும் கூறுகிறது. தேசிகர் அருளிச் செய்துள்ள ஸ்ரீ ஹம்ச சந்தேஷம் என்னும் நூல் ஸ்ரீரங்கம் என்னும் பெயர் அரங்கநாதன் இங்கு வந்த பிறகு ஏற்பட்ட பெயர் என்றும் அவர் இவ்விடம் வருமுன் சேஷபீடம் என்ற பெயர் இவ்வூருக்கு இருந்தது என்றும் சந்திரபுஷ்கரணிக்கு அருகில் அச்சேஷபீடம் இருந்து அரங்க விமானம் அங்கு வந்ததற்கு பின் ஸ்ரீரங்கன் என்ற பெயர் வந்தது என்றும் தெரிவிக்கும். சேஷபீடத்தை பற்றி அந்நூலில், அழகிய தோழனே, அந்த சந்திரபுஷ்கரணியின் கரையில் சேஷபீடம் என்ற ஓர் அடித்தளம் உள்ளது. அதை அங்குள்ள மனிதர்கள் சேவித்துக் கொண்டிருப்பார்கள். நீயும் மிக்க ஸ்ரத்தையுடன் உன் உடலை நன்கு குனிய வைத்துக்கொண்டு அந்த பீடத்தை வணங்க வேண்டும். அந்த பீடத்தை வணங்க காரணம் உள்ளது. இக்ஷுவாகு குலத்தில் பிறந்த எங்களின் பரம்பரை சொத்தாக உள்ள ஸ்ரீரங்க விமானம் நெடுங்காலமாக அயோத்தியில் எழுந்தருளியுள்ளது. அந்த விமானம் பிற்காலத்தில் அந்த சேஷபீடத்தின் மேல் அமரப்போவதாக மகரிஷிகள் கூறியுள்ளார்கள் என்று இலங்கையில் இருக்கும் சீதையிடம் அன்னத்தை தூதுவிடுமிடத்தில் அன்னத்திடம் ராமன் கூறுவதாக தேசிகர் கூறுகிறார். பராசர பட்டரின் ஸ்ரீரங்கராஜஸ்தவத்தில் நான்முகக் கடவுளுக்கு வணங்கும் தெய்வமாயிருந்து மனு வம்சத்து மன்னர்களுக்கும் வழிபடும் தெய்வமாயிருந்து அவ்விருப்புகளை விட்டு விபீஷணாழ்வான் மூலமாக காவிரி ஆற்றின் நடுவில் அடியவர்களுக்கு சேவை சாதித்து கொண்டு இன்பம் பயக்கும் இது என்னே என்று கூற காண்கிறோம். இப்புராண வரலாறு பற்றிய குறிப்புகள் இக்கோயிலில் கிடைத்துள்ள கல்வெட்டுகளில் குறிக்கப்பெறவில்லை. எனினும் இங்குள்ள தூண்களில் விபீஷணன் அரங்க விமானத்தை ஏந்தி வருவது போன்ற புராண கதையினை ஒட்டிய சிற்பங்கள் உள்ளன. இவை விஜயநகர கால சிற்பங்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे नवम्याम् अस्यां शुभतिथौ भृगुवासरयुक्तायां चित्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.